தமிழக முதலமைச்சரின் காலை சிற்றுண்டி திட்டத்தின் கீழ் ஓசூர் மாநகராட்சியில் தினம்தோறும் ஏழாயிரம் மாணவர்களுக்கு உணவு அளிக்கப்பட்டு வருவதாக மாநகராட்சி மேயர் சத்யா நெகிழ்ச்சி தெரிவித்துள்ளார். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் மாநகராட்சி பள்ளி மாணவர்களுக்கு தினம்தோறும் ஏழாயிரம் மாணவர்களுக்கு முதல்வரின் காலை சிற்றுண்டி திட்டத்தில் பயன்பெற்று வருகின்றனர் என ஓசூர் மாநகராட்சி மேயர் எஸ் ஏ சத்யா தெரிவித்தார். ஓசூர் மாநகராட்சி அலுவலகத்தில் மேயர் ஆணையருடன் மாநகராட்சி நடுநிலைப் பள்ளியில் ஏழாம் வகுப்பு படிக்கும் மாணவர்கள் கலந்துரையாடல் நிகழ்ச்சி நடைபெற்றது. அப்போது பேசிய அவர், மாணவர்கள் அனைவரும் கல்வி கற்க வேண்டும் என்ற நோக்கில் அரசு நேரடியாகவும் மறைமுகமாகவும் உதவி வருவதாக பெருமிதம் பேசினார். மேலும் பேசிய அவர், இனி அரசு பள்ளியில் படிக்கும் மாணவர்கள் படிப்பதை பெருமையாக கருதும் அளவிற்கு தரம் உயர்ந்துள்ளதாகவும் இந்தியாவில் கல்வியில் தமிழகம் முதன்மையான இடத்தில் உள்ளதாக நெகிழ்ச்சி தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய அவர், தமிழக அரசு மாணவர்களுக்காக வழங்கி வரும் காலை சிற்றுண்டி மூலம் நாள்தோறும் ஓசூர் மாநகராட்சி பள்ளிகளில் மட்டும் ஏழாயிரம் மாணவர்களுக்கு காலை சிற்றுண்டி வழங்கப்பட்டு வருவதாக தெரிவித்தார்.